മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொண்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ വണ്ടുകളോ.
நீ துண்டெடுத்து என் தலைய துவட்டு நேரத்துல,
உன் மொரட்டு விரலு இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാനത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ.
அம்மா வணக்கம். சத்தமா கதைக்கும், என்ன மெதுவா சொன்னோன்னு கேட்க.
வணக்கம்.
இன்றைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு பிறந்த நாள்.
உங்களோட பிறந்த நாள். பிறந்த நாள் நீங்கள் வேலைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டீங்க போல நடக்கிற.
இல்லை.
இன்றைக்கு இங்க இந்த இடத்துல ஒரு ஆள் தன்னால வர முடியாதாம், கஷ்டமா கிடக்கா. இங்க வரையலாம் நிலைமையில ஒரு ஆள் இருக்கார். அவர் கொஞ்சம் சர்ப்ரைஸா உங்களுக்கு கொஞ்சம் சாமான் தந்து விட்டார் கொடுக்க சொல்லி. நாங்கள் வல்வெட்டித்துறை MS Anushka surprise கிஃப்ட்ல இருந்து வந்திருக்கிறோம். முதல் உங்களுக்கு எங்கட MS Anushka surprise சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஆ, நன்றி.
நன்றி.
ரைட், கொஞ்சம் கிஃப்ட் இருக்கு போல தாரக்கு. என்னத்தை முதல் தெருவு. ரைட், இந்த பழக்கூட ஒன்று தந்து விட்டோம். இதுல என்ன பழம் உங்களுக்கு பிடிக்கும்?
ஆரஞ்சு.
ஆரஞ்சு பழம் தான் பிடிக்குமா? அது விலை உறைஞ்ச பழம் தான் இருக்கிறது. ரைட், இதுல கொஞ்சம் ஒரு ஃப்ரூட்ஸ் தந்தவங்க முன்னு கொடுக்க சொல்லி. யாரா இருக்கும்? நீங்கள் யார் இது கொடுத்து விட்டுருப்பாங்க உங்களுக்கு?
எனக்கு தெரியல, யோசிச்சுதான் சொல்லும்.
அதான் ஜோதிச்சு தான் சொல்லணும், யாருன்னு சொல்லுங்க.
தற்போது இப்ப எந்த மனசுல
இதுல வைங்க. ஆ?
அமலதீபன், சுபேஷினி.
அமலதீபன் சுபிஷினி இது தெரியல.
அவையாத்தான் இருக்கலாம்.
இல்ல இல்ல, அது தந்தது வேறு ஒரு ஆள். ஒரு உங்களோட இங்க எந்த இடத்துல விரையிலாம நிக்கிற ஒரு ஆட்கள் தான் தந்து விட்டாங்க கொடுக்க சொல்லி.
என்ன ஒரு கிஃப்ட் இருக்கு? என்ன வெயிட்டா கிடக்கும்? இதுக்குள்ள என்ன இருக்கும்?
இல்ல, பிச்சு பார்த்தா தெரியும்.
பிச்சு பார்த்தா தெரியும். பிச்சு பார்க்காம சொல்லுவாங்க என்ன நடக்குது.
உடுப்பா இருக்கு.
ஆ சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. அது கிழிச்சு விடுங்க, அது பிரச்சனை இல்லை. உள்ளுக்குள்ள சும்மா பேக்காட்டி தான் வைக்கிறது. என்ன பிஸ்கெட்டோ? ரைட், இது பிஸ்கெட் தந்திருக்காங்க. என்ன பிஸ்கெட் இதுல கிடக்கு? ஆ, சாக்லேட் கிரீம் பிஸ்கெட். விருப்பம் உங்களுக்கு?
விருப்பம்.
ஆனா எனக்கு பார்க்க சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் இல்ல, உள்ளுக்கு ஏதாவது கிடக்கு. ஓப்பன் பண்ணு.
ம். கத்தி எத்தனை?
உள்ளுக்கே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பட்டி அங்கால போடும். அதுக்கு முள்ளுக்கு ஒரு பேக். என்னது? விதிங்க பாப்போம். ஆ, மெக்ஸி. நீங்க தான் போடுவீங்களா சொல்லி தான் தந்து விட்டவங்க. வேற பார்த்து பார்த்து அடுத்து வேற என்ன என்ன ஒன்றுடா உள்ளுக்குள்ள?
இது மச்சி.
அது மெக்ஸி தான். ரைட், என்ன ஒரு கிஃப்ட் இருக்கு? இதே அது அங்கே வை. இது என்ன சூப்பரா வெயிட் இல்லாம கிடக்கு? ஏதோ ஒரு சின்ன ஜாமானா கிடக்கு. என்னன்னு சொல்லுங்க.
இது பிச்சு பார்த்தா தெரியும்.
பிச்சு பார்த்தா எல்லாருக்கும் தெரியும் தான். பார்க்காம என்ன சொல்லுவோம்? சங்கிலி எங்கிலி மாதிரி சத்தங்க. பவுனா ஆ?
பார்த்தா போச்சு.
சரியா? கிழிச்சு விடுங்க அதெல்லாம் தேவையில்லை. அதான் யூஸ் பண்ணிடலாம். பிச்சு கிச்சு எனக்கு பார்க்காத என் பிஸ்கெட் பட்டி போலாங்கிற. ஆ, இது மெலிவன் பட்டி போல. என்ன சின்ன ஜாமான்.
என்ன சின்ன பர்ஸா கிடக்கு? நீங்க சின்ன பாவிக்கிறீங்க.
ரெண்டும் பாவிக்கிறேன் நான், பெருசும் பாவிக்கிறேன் நான்.
பிடிச்சிருக்கோ அந்த பேக்?
பிடிச்சிருக்கு.
இப்படி வச்சுக்கல வேலைக்கு.
வேலைக்கு.
கிடக்கா? உள்ளுக்கே கிடக்கா? உள்ளுக்கே கிடக்கா? அது உள்ளுக்கு ஒன்றும் இல்லையா? அது நகையல் கிடக்கு. அப்புறம் வீடியோவில் தெரிஞ்சிடும். அப்புறம் வச்சு பாரு. என்ன பண்ணுற இது? என்ன ஒரு பட்டி இது? நான் நினைக்கிறேன் நலிவன் பட்டி போல. இது என்ன பட்டி கிடக்கு?
இதுக்குள்ள
யாருன்னு தெரியல, அதான் பிரச்சனை. யாரா இருக்கு இது போல அந்த தந்து விட்டா?
இந்த
ஆனா இந்த இடத்துல விரையலாம கிடக்குன்னு சொல்லி தான் தந்துடும்.
இந்த இடத்துல வந்து நிக்கணும் போல கிடக்கு.
என்ன பார்க்க வந்த மாதிரி தெரியல.
வந்து நிக்கணும், எனக்கு ஒரு அளவு தெரியுது.
அப்ப யாருன்னு சொன்னோம்?
பெரிய கிருசு கத்திய கொண்டால வெட்டி போடுவேன் கொடும்பு.
அது பிஸ்கெட் பட்டியா? இது நைஸ் பிஸ்கெட் பட்டி. இது சாக்லேட். இதுக்குள்ள என்ன கிடக்கு?
இதுக்குள்ளேயும் என்ன உடுப்பு.
தெரியும், ஓப்பன் பண்ணுங்க. இது என்ன? என்ன வடிவான செருப்பா கிடக்கு?
என்ன பார்த்து தான் வடிவான செருப்பு எனக்கு.
வடிவான ஆக்களுக்கு வடிவான செருப்பு தான் பண்ணி கொடுக்கும்.
அதான் அப்படித்தான் சொல்லுவாங்க.
அதான் மற்றது என்ன பண்றது வந்தவங்க? உங்களுக்கு என்ன 58வது பிறந்த நாள் இன்றைக்கு. ஒரு கேக்கும் தந்து விட்டோம் கொடுக்க சொல்லி. என்ன போட்டு கிடையாது கேக்கில்?
58வது பிறந்த நாள் அம்மா.
அம்மாண்டு போட்டு விட்டாக்கா. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 4 பிள்ளை.
அப்ப யார் இது செய்திருக்கிறார்?
சுபிசினி.
இல்ல இல்ல, எனக்கு கணக்கு கிடக்கு. உங்களுக்கு என்ன கொஞ்சம் சாமான் கிடக்கு வையுங்க. அது உங்களோட எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து தான் செய்திருக்கணும் அந்த மாதிரி கிடக்கு. எனக்கு பார்க்க பிரேமம் ஒன்று கிடக்கு. அதை பார்த்தா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க யார் தந்தான்னு. சரியோ? அப்ப அந்த பிரேம காட்டுற முதல் அதை பார்த்து கண்டுபிடிங்க யாருன்னு. கிட்டத்தட்ட உங்களை பிள்ளைகளு அதுல அந்த கேக்கில் நாங்க ஒரு மிஸ்டேக்கை விட்டுட்டோம், அம்மாண்டு அடிச்சு விட்டோம். அதுல கண்டுபிடிச்சிருவேன் உடனே. தந்தாக்கள் இதுல அனுப்பிக்கிறோம்.
இப்படி இங்க நீங்க பிரேம பார்க்க கூடாது, இப்படி தான் வச்சிருக்கணுமா? இப்ப நான் பிறகு கார்டு பார்ப்போம். இதுல தந்தாக்கள் யாரோ பக்கத்துல இருக்கிறேன் கூட, அதை பாருங்க யாருன்னு. நீ திருப்பி வேற உங்களுக்கு பக்கத்துல நிக்கிறது
வேற.
யார் உங்களுக்கு?
பேரப்பிள்ளை.
பேர பிள்ளை. ரைட். என்ன ஒரு பிரேம் கிடக்கு அது உங்களோட யார் பேர பிள்ளையோ? உங்களோட மூத்த மகள்கிட்ட.
ஓ.
சரி, அங்க கீழே இருக்கிற ரெண்டு பேர பிள்ளைகளும் சேர்ந்து தந்திருக்கிறோம். யார்? தேனு துவாரகா. என்ன ஒரு பிரேம் கிடக்கு இது? திரும்பி பார்க்க புரியல இல்ல அப்படியே வைக்க புரியல? திரும்பி பாருங்க. வேற தந்திருக்கிறேன்.
இது சுபீசினி சாந்தன்.
சுவி மற்ற
சந்தி.
சுவந்தி. ரைட். நீங்கள் அதிலே தெரியுது உங்களோட பிள்ளையெல்லாம் இதை செய்திருக்கணும். அம்மா சந்தோஷப்படுத்துற 58ஆ பிறந்த நாள் அம்மா சந்தோஷமா இருக்கணும். உங்களோட மகனும் விரையிலையோ? உங்களோட மகன்
ஒரு காய்ச்சல்.
காய்ச்சல. என்ன சொல்ல போறீங்க அந்த பிள்ளைகளுக்கு?
பிள்ளைகளுக்கு நன்றி.
பிள்ளைகளை கூப்பிட்டு நாங்கள் கேட்க வெட்டி செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓ.
ரைட், பிள்ளைகளை கூப்பிடுவோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the stars burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you.
காலைக்கு ராத்திரி மேல் காதலே, திக்கு திக்கி தனி மேலே காதலே. ஏய் பாஸ்கர் என்னோட லவ்வ காப்பாத், ஏய் பாஸ்கர் என்னோட லவ்வ காப்பாத்.
Clap your hands for Disco Hunter Remix.
ஊரும் ஓகேதான், எங்க ஊரும் ஓகேதான், பின்லாடன் என்ன சொல்றான் பாரு.
Clap your hands for Disco Anthem Remix.